ஐசிசியின் சிறந்த டி20 அணிக்கு சூரியகுமார் தான் கேப்டன். 4 இந்தியர்களுக்கு இடம். 2023ஆம் ஆண்டின் சிறந்த டி20 அணியை ஐசிசி அறிவித்துள்ளது. அதன் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐசிசியின் இந்த அணியில் இந்தியாவை சேர்ந்த 4 வீரர்கள் இடம் பிடித்திருக்கின்றனர். எனினும் விராட் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரா போன்ற வீரர்கள் 2023ஆம் ஆண்டு எந்த ஒரு டி20 போட்டியிலும் விளையாடாமல் இருந்ததால் அவர்கள் பெயர் சேர்க்கப்படவில்லை. கடந்த ஆண்டு இந்தியா சார்பாக அறிமுகமான ஜெய்ஸ்வால் தொடக்க வீரராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் 14 போட்டிகளில் 430 ரன்கள் குவித்திருக்கிறார். இதேபோன்று மற்றொரு தொடக்க வீரராக இங்கிலாந்து அணியின் பில் சால்ட் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இந்திய அணியின் நட்சத்திர வீரர் சூரியகுமார் யாதவ் மூன்றாவது வீரராக அணியில் இடம் பிடித்திருக்கிறார். நான்காவது வீரராக வெஸ்ட் இண்டீஸ் அணியின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் நிக்கோலஸ் பூரனுக்கு இடம் கிடைத்திருக்கிறது. ஐந்தாவது வீரராக நியூசிலாந்து அணியின் மார்க் சாப்மேனுக்கு இடம் கிடைத்திருக்கிறது. இதேபோன்று ஆறாவது வீரராக ஜிம்பாப்வே அணியின் ஆல்ரவுண்டர் சிக்கந்தர் ராசாவுக்கும் இடம் கிடைத்திருக்கிறது. ஏழாவது வீரராக உகாண்டாவின் ஆல்பஸ் ராம்ஜானி மற்றும் எட்டாவது வீரராக மார்க் அதாயிர் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டின் சர்வதேச டி20 கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய வீரர் என்ற பெருமையை ராம்ஜானி மற்றும் அயர்லாந்து ஆல்ரவுண்டர் அதாயிர் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்பதாவது வீரராக இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ரவி பிஷ்னோய்க்கு இடம் கிடைத்திருக்கிறது. 10வது வீரராக ஜிம்பாப்வே வீரர் ரிச்சர்ட் நகவாராவுக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. 11வது வீரராக அர்ஷ்தீப் சிங் சேர்க்கப்பட்டிருக்கிறார்.